சமீபத்தில் டெல்லி செங்கோட்டை அருகே ஒரு கார் குண்டுவெடிப்பு, அதில் 14 பேர் இறந்து போயிட்டாங்க, 20 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனால் இங்கே செங்கோட்டை பக்கத்தில் இந்த கார் குண்டுவெடிப்பு நடந்துச்சுன்னா பாகிஸ்தானில் உச்சகட்ட பதற்றம், ஒரே பேனிக் மோட் பட்டன் அமுக்குறாங்க எல்லாருமே. ஆளாளுக்கு ஒரு பேச்சு, ஏங்க மறுபடியும் ஆபரேஷன் சிந்தூர் 2.0 சொல்லி இந்தியா தொடங்கிருமோ அப்படின்னு ஒரே பேனிக் மோடு பாகிஸ்தானில். என்னதாங்க நடக்குது, ஏன் இந்த உச்சகட்ட பதற்றம்? வாங்க பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் 2025 நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பகல்காமில் பைசரன் வேலி பக்கத்தில் பாகிஸ்தானிலிருந்து வந்த அந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தி அதில் 26 பேர் பலியாயிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பரிதாபமான ஒரு நிகழ்ச்சி அது. இந்தியாவே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைக்கு உள்ளானது அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். அப்படியே ஒரு 4 நாள் 5 நாள் பொறுத்தோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தோம், அந்த பாகிஸ்தானுடைய லிங்க் கன்ஃபார்ம் ஆன உடனே மே 5 முதல் 9 வரை நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணாங்க, ஆபரேஷன் சிந்தூர் 1.0 அப்படின்னு நம்ம வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது ஒரு போர் தொடுத்தது. அந்த போரில் பாகிஸ்தானுடைய டீப் இன்சைடு போய் தீவிரவாத முகாம்கள் எல்லாம் நம்ம பிரம்மோஸ் மாதிரி மிகப்பெரிய மிசைல்ஸ் வச்சு அடிச்சு நொறுக்கிட்டாங்க. தீவிரவாதிகள் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஏறத்தாழ பாகிஸ்தானுக்குள்ள 200 கிலோமீட்டர் உள்ள போய் நம்ம விமான தாக்குதலும் நடத்தி, நம்ம மிசைல் தாக்குதல் நடத்தி அங்கிருந்த தீவிரவாதி தலைவர் மசூத் ஆசார் குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க. அவன் தான் அங்கே இருப்பான்னு எதிர்பார்த்து தாக்கணும். ஆனால் அன்னைக்கு பார்த்து லக்குக்கு அவன் தப்பிச்சிட்டான், மற்ற அவன் குடும்பமே அழிஞ்சிருச்சு. அதே பாகிஸ்தானில் நூர்கான் ஏர் பேஸ் பக்கத்தில் போய் நம்ம ஜெட்லாம் போய் அங்கே உள்ள அந்த ஏர் பேஸில் உள்ள ஓடுதளத்தை பூரா தகர்த்து அங்கே ரெடியாக இருந்த பைலட்டெல்லாம் கொன்னுட்டு பக்கத்தில் 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய அண்டர் கிரவுண்ட் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வாசல்ல வரை பாமரி போட்டாங்க. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அந்த நூர்கான் ஏர் பேஸ் பக்கத்தில் இருக்கிற ஆயுத குவியல் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து அமெரிக்காவுக்கு சொந்தமானது, அமெரிக்காவில் ஒரு கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அமெரிக்கா ஒரு பேனிக் மூட் ஆயிட்டாங்க. அப்போ உடனடியாக அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க பாகிஸ்தானுக்கு, ஃபைனான்சியலாக சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆயுதம் கொடுக்குறாங்க, ஃப்ளைட் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைனாவும் துருக்கியும் நிறைய ட்ரோன்ஸு, மிசைல்ஸு, சைனா வந்து ஈவன் ஜெட் ஃப்ளைட் கூட நிறைய பேர் கொடுத்தாங்க அந்த வாரில், எல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக அடிச்சிருச்சு. அப்போ அமெரிக்காவுக்கு மூக்கூடப்பட்டுருச்சு, நம்ம பாகிஸ்தானுக்கு மூக்கூடப்பட்டுருச்சு. ஆனால் கூட பாருங்க, இந்த பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப், அது மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா, அசிம் முனீர், இவங்கெல்லாம் ஒரே கொக்கரிப்பு. ஏங்க இந்தியா எங்க வாரில் தோத்து போயிடுச்சுங்க, இந்த வாரில் ஆபரேஷன் சிந்தூர்னு பெருசாக வந்தாங்க, தோத்து போச்சுங்க, நாங்கள் தாங்க எல்லாத்தையும் பிடிச்சோம், இந்தியாவை ஓட ஓட விரட்டணும், நிறைய ஃப்ளைட்லாம் அடிச்சு உடச்சிட்டோம்னார். இதுக்கு ஜிங்ஜா போடுற மாதிரி அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் வந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் ஏறத்தாழ ஒரு 7-8 விமானங்கள், ரொம்ப அழகான விமானங்கள் சுக்குநூறாக்கப்பட்டன. பாம்பு போட்டு அதெல்லாம் வெடித்து சிதறியது.
அப்படின்னு சொல்லி ஏதோ நம்ம ரஃபேல் வாங்கணும் இல்லையா நம்ம பிரான்ஸ்ல இருந்து, அதெல்லாம் பாகிஸ்தான் அடிச்ச மாதிரி அவரும் பேசிட்டு வாரில் வந்து என்னமோ அவர் தான் சமாதானம் பண்ணி ஒரு சீஸ்ஃபயரே கொண்டாந்த மாதிரி பேசிக்கிட்டு ஆசிம் முனரையும் ஷெபாஸ் ஷெரீஃபையும் அமெரிக்கா வர சொல்லி விருந்தெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியாவை இன்டைரக்டாக மறைமுகமாக ஒரு மிரட்டல் மிரட்டிக்கிட்டு எங்கள் சப்போர்ட் என்னைக்கும் பாகிஸ்தான் உண்டாகுது அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய கடுப்பு. அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கோல்டு வார் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள், அதை மாதிரி நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் எல்லாமே சொன்னாங்க, ஏங்க நீங்க இப்படி பாகிஸ்தானுக்கு உள்ள இருந்து தீவிரவாதிகளை தூண்டி இங்க உள்ளவங்களையும் ரெக்ரூட் பண்ணி இப்படி எல்லை தாண்டி தீவிரவாதத்தை நீங்க தொடர்ந்து ஆதரிச்சு பண்ணீங்கன்னா இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஒன்று இதோட நிக்காதுங்க. இப்ப நாங்க பாஸ் பண்ணி வைக்கிறோம், இப்பவே உங்களுக்கு ஏகப்பட்ட தாக்குதல் ஏதோ நிறுத்தி இருக்கிறோம், அப்படி இன்னொரு முறை நடந்தால் திருப்பி ஆபரேஷன் 2.0 தொடங்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைலாம் விடுத்தாங்க. நம்ம இந்தியாவுடைய நம்ம ஆர்மி சீஃப் உபேந்திரா திவேதி அப்படின்னு இருக்கார். அவர் நேற்றுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, எங்க ஆபரேஷன் சிந்தூர் 1.0 அப்படிங்கிறது ஒன்லி 88 ஹவர்ஸ் ட்ரையல் தாங்க. அது ஒரு சினிமா படத்தினுடைய முன்னோட்டம் மாதிரிங்க. இன்னும் நடந்துச்சு we are ready to attack in full scale அப்படிங்கிற மாதிரி அவர் பெரிய ஒரு பேட்டி கொடுத்துட்டார். ஏற்கனவே தில்லி செங்கோட்டை பக்கத்தில் கார் குண்டு வெடிப்பு 14 பேர் கொல்லப்பட்டாங்க. அதில் உமர் உன் நபி அப்படிங்கிற ஒரு டாக்டர் அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் நம்ம ஃபரிதாபாத் ஹரியானா மாநிலத்தில் அந்த ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் படித்த டாக்டர்கள் எல்லாத்தையும் ரெக்ரூட் பண்ணி ரேடிகலைஸ் பண்ணி அவங்கள பயன்படுத்தி இப்போ டெல்லியில் செங்கோட்டை பக்கம் கார் குண்டு வெடிப்பு நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி அவன் சூசைட் பாமர் இறந்துட்டான். அவனுக்கு சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருந்த எல்லாத்தையும் கைது பண்ணி அந்த உமர் உன் நபியுடைய வீட்டில் புல்வாமாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் செக் பண்ணும்போதும் மற்ற இடத்துல பண்ணும்போதும் அவங்களுடைய டைரி, அவங்களுடைய ப்ளூ பிரிண்ட், மற்ற இதர கம்ப்யூட்டர்ஸ், மொபைல் எல்லாம் பார்த்தா அவங்களுடைய வீடியோலேருந்து எல்லாம் எடுத்து இந்த டெல்லி செங்கோட்டை அருகே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் பாகிஸ்தானிலிருந்து தான் ஹேண்டில் செய்யப்பட்டது. அங்க இருக்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு தான் தொடர்பு கொண்டு இவங்களெல்லாம் வழி நடத்தி சென்றார்கள். அவங்களுடைய கைக்கூலிகளாகத்தான் இங்க உள்ள நடத்தினாங்க அப்படின்னு பாகிஸ்தானுடைய தொடர்பு நல்லா அம்பலமாயிடுச்சுங்க. இப்போ டெல்லி செங்கோட்டை பக்கம் நடந்த அந்த கார் குண்டுவெடிப்பு வந்து 10/11/2025 மாலை 6:52 மணிக்கு நடக்குது. அடுத்த நாள் 11/11/2025 அன்னைக்கு பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத்தில் ஒரு மிகப்பெரிய கோர்ட் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு கார் குண்டுவெடிப்பு நடக்குது. அதுல 12 நபர்கள் கொல்லப்படுறாங்க. உடனே இது இந்தியா தான் காரணம், இந்தியா தான் இப்படி ஆள் அனுப்பியதா பண்றாங்க. ஆனா டிடிபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாகிஸ்தான் தலிபான்ஸ், அவங்க நாங்க தாங்க குண்டு வச்சோம் கொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்தியா மேல அதுலயும் பழி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் கூட பாருங்க, நீங்க இப்படியே பண்ணீங்க நடக்கிறது வேற அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே பாருங்க, அந்த நம்ம பகல்காமில் நடந்த பிறகு ஒரு 10 நாளைக்கு நம்ம அமைதியாக இருந்து எல்லா எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண பிறகு தான் தாக்கணும். நம்ம திடீர்னு தாக்கணும். இப்பவும் அது மாதிரி தாக்கிடுவாங்களோ அப்படின்னு அங்கே ஒரு பதட்டம் பாகிஸ்தானில், ஒரு பேனிக் மோடு அப்படின்னு இருக்கும்போது பாகிஸ்தானுடைய ஒரு தீவிரவாத தலைவர், ஒரு கும்பலுடைய தலைவர் என்ன அறிக்கை விடுறான்னா, கொக்கரிக்கிறான்னா, ஏங்க இந்தியா நீங்க எங்களை வந்து நீங்க ஒன்றும் ஜெயிக்கவே முடியாதுங்க, நாங்க ரெக்ரூட் பண்ண எங்களுடைய தளபதிகள், அதாவது தீவிரவாதத்தை சேர்ந்தவர்கள், எங்களுடைய சகோதரர்கள் ஏற்கனவே காஷ்மீர்ல பகல்காம்ல பைசரன் வேலி பக்கத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினார்கள். இப்போ இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியிலேயே செங்கோட்டை பக்கத்தில் வச்சு ஒரு மிகப்பெரிய சூசைடு அட்டாக் நடத்திருக்கிறாங்க. எங்க வேணாலும் நாங்கள் இந்தியாவில் அட்டாக் பண்ணுவோம் என்று சொல்லிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்க. பாகிஸ்தான்ல இருந்து தான் இங்க இப்படிப்பட்ட தீவிரவாத செயலை ஊக்குவிச்சு நடத்துறாங்க அப்படிங்கிற மறுபடிக்கும் ஒரு ப்ரூஃப். ஏற்கனவே இந்த பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொன்னார், அவர் ஏங்க இப்போ டெல்லியில் வர செங்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்து போச்சுது. ஏற்கனவே இந்தியா பிரைம் மினிஸ்டரும் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது இப்போ பாஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், any time it may resume அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு ஏதாவது அட்டாக் பண்ணிடுவாங்களோ, அதே மாதிரி அந்த பகல்காம் அட்டாக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கம்முன்னு ஒரு வாரம் 10 நாள் இருந்துட்டு அட்டாக் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ டெல்லி அந்த பாம் பிளாஸ்டுக்கு அப்புறம், அந்த கார் குண்டுவெடிப்புக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கம்முன்னு இருக்காங்க, ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்களே, திடீர்னு ஆப்ரேஷன் சிந்தூர் 2.2 ஆரம்பிக்குன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினைச்ச அந்த கவாஜா ஆசிஃப், எங்க இந்தியா வந்து எனி டைம் வந்து பாகிஸ்தானை அட்டாக் பண்ணிருங்க, அதில் ஒன்றும் சந்தமே இல்லை, ஆல் அவுட் வார் அப்படிங்கிறது வராது அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது, கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி, இந்தியா வேணா வார் பண்ணி பார்க்கட்டுங்க, நாங்கள் ரெடி, எங்களுக்கு 2 ஃப்ரண்ட் வார், ஒரு பக்கம் இந்தியா எங்களை தாக்க முயற்சிக்கு, ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான்கள் இந்தியா கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு எங்களை தாக்க ட்ரை பண்ணுறாங்க, ரெண்டு பக்கம் வார் வந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு Allah helped one, Allah will help in round 2 also. ஏற்கனவே நம்ம அந்த பகல்காம் அட்டாக் அப்புறம் நம்ம ஆபரேஷன் சிந்தூர் 1.0 பண்ணோம்ல, அதில் அல்லாஹ் ஹெல்ப் பண்ணாராம், இந்தியாவை பாகிஸ்தான் தோக்கடிச்சிட்டாங்களாம். இப்போ ரெண்டாவது, இப்போ இந்த டெல்லி குண்டுவெடிப்புக்கு அப்புறம் இப்போ ஆபரேஷன் சிந்தூர் 2.0 இந்தியா ஆரம்பிச்சான்னா Allah will help in round number 2 அப்போ ஜெயிச்சிருவாங்களாம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் கொக்கரிச்சி இப்போ ஒரு பேட்டி விட்டார். அதுலேயே தெரிஞ்சது அவர் பேனிக் மூடில் பயந்து கீழெல்லாம் நனைஞ்சு போய் அவர் இந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கே தெரியும், உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஃபுல் பாகிஸ்தான் ஃபுல்லாக தூக்கம் போச்சுங்க. பாகிஸ்தானே ஃபுல் பேனிக் மோடு, எந்த நேரத்தில் எப்போ அட்டாக் பண்ணுவாங்களோ தெரியலையே இந்தியா அப்படின்னு இருக்கிறாங்க. இதில் இப்படி என்னமோ நடக்க போகுதுன்னு உடனே பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃபும் அங்கே ஆர்மி சீஃப், இப்போ CDFம்பாங்க, chief of defence forces Asim Munir, இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஏங்க நம்ம இந்த நேரத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் போர் வர்ற மாதிரி இருந்தால், அல்லது இந்தியாவுக்கு இருந்து மறுபடியும் ஒரு போர் வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம டிஃபென்ஸுக்காக வேண்டி பாதுகாப்புக்கு நிறைய செலவு பண்ணணுங்க நம்ம மிலிட்ரிக்கு அப்படின்னு சொல்லி உடனே ஒரு தீர்மானம் போட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டருக்குள்ள ஒரு கமிட்டி போட்டு இம்மீடியட்டாக ஏற்கனவே ரெகுலர் பட்ஜெட்டில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுக்கு அலாட் பண்ண அந்த ஃபண்டெல்லாம் போக புதுசாக கூடுதலாக அடிஷ்னல் பட்ஜெட் அப்படின்னு 50 பில்லியன் பாகிஸ்தானி ருபீஸ் அலாட் பண்ணி மிலிட்ரி கொடுத்துட்டாங்க. என்னங்க இது அப்படின்னா, ஏற்கனவே அவங்க ரெகுலராக போட்ட அந்த பட்ஜெட்டில் 2.55 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ருபீஸ் அந்த மிலிட்ரிக்கு வேண்டி ஒதுக்கிருக்காங்க, டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்கு ஒதுக்கிருக்காங்க. 1 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ருபீஸ் வந்து அவங்க அந்த மிலிட்ரி டிஃபென்ஸ் ஸ்டாஃபுடைய பென்ஷனுக்காக வேண்டி ஒதுக்கிட்டாங்க. அங்கே பார்த்தா சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அரசாங்கமே நடத்த முடியல, ஒழுங்கா சம்பளமே கொடுக்க முடியல. IMFல வேர்ல்டு பேங்க்ல போய் லோன் கொடுக்குறான், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். உடனே டொனால்டு ட்ரம்ப்ட்ட போய் கையேந்தி ஐயா இப்படி ஹெல்ப் பண்ணுங்க சொன்னோம்னா அவர் உடனே எப்பா தொலைஞ்சு போறான் நம்ம ஆள் அவன் கொடுத்துருங்கன்னு சொல்லிடுறாரு, வந்துருது அவங்களுக்கு. ஏற்கனவே 1 ட்ரில்லியன் வரைக்கும் வந்துருச்சு. அது போக நான் தாங்க இஸ்லாமிக் நாடுகளினுடைய பாதுகாவலன், இஸ்லாமிக் நாடுகள் அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்கு, உங்களை அட்டாக் பண்ணால் நான் உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லி சவுதி அரேபியா கூட போய் ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு அங்கேயும் கையேந்தி எனக்கு பணம் கொடுங்க பணம் கொடுங்க கேட்குறாங்க. இப்படி பிச்சை எடுக்கிற நிலையில் இருக்கிற பாகிஸ்தான் இப்போ நம்ம நாட்டை காப்பாற்றணும்னா வேற வழி இல்லை, மிலிட்ரிக்கு நிறைய செலவு பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே போட்ட 2.55 ட்ரில்லியன் பாகிஸ்தான் ருபிக்கும் கூடுதலாக இப்போ உடனடியாக இந்தியா அட்டாக் பண்ணணும் வந்து பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்போ 50 பில்லியன் பாகிஸ்தான் ருபீஸ் கொடுத்து செலவு பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. இதில் பாருங்க, இதில் ஒரு 11 பில்லியன் வந்து நேவி பேசஸ். ஏன்னா நேவி ரொம்ப வீக்காக இருக்குது, இப்போ இந்தியன் நேவி வந்து பயங்கரமாக அடிக்கிறாங்க, நேவிலிருந்துலாம் மிசைல் விடுறாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து அப்படி அப்கிரேட் பண்ணுறாங்களாம், அதுக்கு ஒரு 11 பில்லியன். இது தவிர இப்படிலாம் பண்ணியிருந்தா கூட பாகிஸ்தானில் பலூச்சி ஏரியாவில் சைனா வந்து நிறையா அங்கே நிறையா புரட்சி இதெல்லாம் திட்டங்கள்லாம் போட்டு ஃபேக்ட்ரி பண்ணுறது, ரோடு போடுறது, சில இதெல்லாம் ஆரம்பிக்கிறதெல்லாம் அங்கே குசும்புகள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக கொஞ்சம் இன்டைரக்டாக பண்ணாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது அங்கே உள்ள பலூச்சில் உள்ள லோக்கல்ஸுக்கு பிடிக்கவே இல்லை. சைனாக்காரங்க மேலே எப்போ போனாலும் கார் பாம் வெடிக்க செய்து அவங்க எல்லாம் கொல்றாங்க. சைனாக்காரன் சொல்றா, யோ உங்க ஊர்ல உனக்காக வேண்டி நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம், எங்க ஆளுகளை கொல்றான் உங்க ஆளு பலூச்சி ஆளுக்கு, நீங்க என்ன ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க, நீ என்ன நீ எல்லாம் ஒரு அரசாங்கமா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பலூச் லிபரேஷன் ஆர்மியை சேர்ந்த அந்த உள்ளூர் போராளிகளை எதிர்கொள்வதற்காக வேண்டி இப்போ ஸ்பெஷல் செக்யூரிட்டி டிவிஷன் ஒன்று இருக்கு அங்க, அதுக்கு 19 பில்லியன் பாகிஸ்தான் ருபீஸ் பண்ணாங்க. இப்படி பாகிஸ்தான் முழுவதுமே எங்கெங்க தாக்குதல் வருது? பலூச் லிபரேஷன் ஆர்மியிலிருந்து பலூச்சிஸ்தான் ஏரியால பூரா தாக்குதல், ஆப்கன் தலிபான் இருந்து டிடிபி மூலமா தாக்குதல், இங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து அங்க ஒரு தாக்குதல். இப்படிலாம் நடக்க போய் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே பேனிக் மூடுங்க. எப்படியாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபண்டை பூரா இருக்கிற பணம் சாப்பாடுக்கு வழி இல்லைனாலும் பரவாயில்ல மிலிட்ரிக்கு செலவு பண்ணணும்னு சொல்லி பாகிஸ்தான் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஆபரேஷன் சிந்தூர் 2.0 தொடங்குமா, அல்லது முன்னாடி பண்ண மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் 1.0 பண்ண மாதிரி அப்படி மெதுவாக ஒரு 10 நாளைக்கு எதுவுமே நடக்காம இருந்துச்சு, திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி தாக்குதல் இந்தியா நடத்துமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்ல ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேனிக் மோடுல, குழப்பத்தில், மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில், பதற்றத்தில் பாகிஸ்தான் இருக்கிறது. அது வேணுமாங்க? 2.0 வேணுமா? வேண்டாம் தான் நான் நினைக்கிறேங்க. நம்ம பலுசிஸ்தான்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்க தனிநாடு கேட்குறாங்க. டிடிபிங்கிறவங்க ஆப்கானிஸ்தானுடைய தலிபான்கள். அவங்க நீங்க முன்னாடி வந்து ஒசாமா பின்லாடனை வந்து தலிபான்ல அந்த ஆப்கானிஸ்தான் தங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து எங்க நாடை தாக்கி எங்க நாடை பிடிச்சி தலிபான்கள்லாம் ஒழிக்கிறதுக்கு நீங்க தானே பாகிஸ்தான் காரணமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தாக்குறாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல உள்ளவங்க பூரா டெய்லி போராட்டம் நடத்துறாங்க. எங்களுக்கு உங்க ஆட்சியே வேணாங்க, நாங்க இந்தியா கூட சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி அவங்க போராட்டம் இருக்காங்க. மூன்று கோணங்கள் இருந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, மிகப்பெரிய ஒரு என்ன செய்ய முடியாம அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னொரு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நம்ம பண்ணணுமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸு அங்க இருக்கிற அந்த பலுசிஸ்தான் ஆர்மிக்கும் பாகிஸ்தான் தலிபான்களுக்கும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்ம நிறைய ஆர்ம்ஸ் கொடுத்து நல்ல ட்ரைனிங் கொடுத்து எல்லா வசதி வாய்ப்புகள்லாம் செஞ்சு இன்டைரக்டாக மறைமுகமாக செஞ்சு கொடுத்தாலே போதுங்க, அவங்க பார்த்துக்குருவாங்க எல்லாத்தையும். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, பாகிஸ்தானு எங்களால் இந்தியாவிட்ட நேரடியாக போரிட்டு ஜெயிக்க முடியாதுங்க, ஆனால் நாங்கள் இந்தியாவை சும்மா விட மாட்டோம், அடிக்கடி தீவிரவாத தாக்குதல் நடத்தி இந்தியாவுடைய முதுகிலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட வரும்படி நாங்கள் செய்வோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல, ஓப்பனா எல்லாம் சொன்னாங்கல்ல அரசியல்வாதிகள். இப்போ நம்ம நேரடியாக இன்னும் ஒரு ஆபரேஷன் 2.0ன்னு ஒரு வார் உண்டாக்கி போய் நமக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு அல்லது மிகப்பெரிய ஒரு இழப்பு அல்லது மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வை எல்லாம் ஏற்படுத்துறதை விட நம்ம நண்பர்கள் அங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி பண்ணா போதும், அவங்க பார்த்துக்கிடுவாங்க. பாகிஸ்தான் முதுகிலிருந்து ரத்தம் எப்ப பார்த்தாலும் ரத்தம் சிந்திக்கிட்டு தாங்க இருக்குங்க. அதனால இன்னொரு ஆபரேஷன் சிந்தூர் 2.0 என்பது வேண்டவே வேண்டாங்க. அதுதாங்க ரொம்ப புத்திசாலித்தனமானதும் கூட.